اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ததப்பருல் குர்ஆன், குர்ஆனை சிந்திக்கலாம் என்ற தலைப்பின் கீழ் அல் குர்ஆனில் கூறப்பட்டுள்ள அறிவியல் சம்பந்தமான செய்திகளை எல்லாம் தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது மனிதனுடைய கை விரல்களின் நுனிகளில் இருக்கக்கூடிய அந்த ரேகைகள் குறித்து இஸ்லாம் என்ன கூறுகிறது, அறிவியல் என்ன கூறுகிறது என்பதைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக இஸ்லாத்தினுடைய கொள்கைகளில் ஒரு உயர்ந்த கொள்கை என்னவென்றால் வல் பஅசி பாதல் மௌத்தி, மரணத்திற்கு பின்னால் மனித சமுதாயத்தை எல்லா உயிரினங்களையும் அல்லாஹு உயிர் கொடுத்து எழுப்புவார். எழுப்பி விசாரணை செய்து ஒரு கூட்டத்தை சுவர்க்கத்திற்கும் ஒரு கூட்டத்தை நரகத்திற்கும் அனுப்புவான் என்பதை இஸ்லாம் ஆணித்தரமாக அழுத்தமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அதை ஒவ்வொரு முஸ்லிம்களும் மனதார நம்ப வேண்டும். நம்பவில்லை என்று சொன்னால் அவர்கள் இந்த உலகத்தில் மூமின்களாக வாழ முடியாது என்பதையும் இந்த மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அல்லாஹு ரப்பல் ஆலமீன் மனிதன் இறந்து மண்ணோடு மண்ணாக மக்கிவிட்டாலும் சரிதான், எரித்து சாம்பலாக ஆக்கப்பட்டாலும் சரிதான், வனவிலங்குகளுக்கு இரையாக சென்று அவன் கழிவாக மாற்றப்பட்டாலும் சரிதான், அல்லது பறவைகள் கொத்தி சாப்பிட்டு அவை எச்சமாக போட்டாலும் சரிதான், அல்லது மனிதன் இறந்த பின்னால் கல்லாகவோ இரும்பாகவோ தங்கமாகவோ வெள்ளியாகவோ எப்படி மாறினாலும் சரிதான், அவனை அல்லாஹு திரும்பவும் கொண்டு வந்து நிறுத்துவான் என்பதை உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே அல்லாஹு தெளிவாகவே சொல்லி காட்டுகின்றான். அப்ப மரணத்திற்கு பின்னால் மறுபடியும் நாம் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோம். இதற்கு அல் குர்ஆன்ல பல உதாரணங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். எந்த அளவிற்கு மரணத்திற்கு பின்னால் நமக்கு உயிர் கொடுத்து நம்மை எழுப்புவான் என்றால், நாம் இறக்கும் பொழுதும் பிறக்கும் பொழுதும் எந்த உறுப்புகளோடு நாம் பிறந்தோமோ அந்த உறுப்புகள் அனைத்தும் கூட அனைத்தும் இருப்பதோடு நாம் எழுப்பப்படுவோம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அல்லாஹ் அந்த செய்தியை உறுதிப்படுத்துகின்ற பொழுது விரல் நுனிகளையும் நாம் கொண்டு வருவோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். உலக பொதுமுறையால் அல் குர்ஆன்ல எழுபத்தி ஐந்தாவது அத்தியாயம் சூரத்துல் கியாமா அதில் நான்காவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான் பாருங்கள். அயஹஸபுல் இன்சானு அல்லன் நஜ்மஅ இதாமா. மக்கி போன, உடைந்து போன, மண்ணோடு மண்ணாக ஆகிவிட்ட அந்த மனிதனுடைய எலும்புகளை எல்லாம் நாம் ஒன்று சேர்க்க மாட்டோம் என்று மனிதன் எண்ணிக்கொண்டானா? பலா, ஆம், காதிரீன அலா அன் நுசவ்விய பனானா. விரல் நுனிகளை கூட சரியாக கொண்டு வருவதற்கு நாம் சக்தி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். உடம்புல எவ்வளவோ உறுப்புகள் இருக்கிறது. தலை இருக்கிறது, மூளை இருக்கிறது, விரல் இருக்கிறது, கண்ணு இருக்கிறது, காது இருக்கிறது, சிறுநீரகம் இருக்கிறது, அதே நேரத்தில் இதயம் இருக்கிறது. அந்த உறுப்புகளை எல்லாம் அல்லாஹ் குறிப்பிடாமல் விரல் நுனிகளை ஏன் குறிப்பிட வேண்டும்? நாம் சிந்தித்து பார்க்கின்றோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனித உடல்கள்ல ஒரு உறுப்பை குறிப்பிட்டு சொல்கிறான் என்று சொன்னால், ஒரு பகுதியை வந்து குறிப்பிட்டு கூறுகிறான் என்று சொன்னால், அது ஆயிரம் ஆயிரம் கருத்துக்கள் நிச்சயமாக அடங்கியிருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. பொதுவாக ஒரு மனிதரை பார்க்கின்ற பொழுது, நீங்க அவரை மாதிரி இருக்கீங்களே, உங்க கண்ணு அவர் கண்ணு மாதிரி இருக்குத, உங்க மூக்கு அவர் மூக்கு மாதிரியே இருக்குத, உங்க நடை, உங்கள் பேச்சு, உங்கள் சிரிப்பு, முழு தோற்றமும் அவரை போன்றே இருக்கிறதே என்று சொல்வார்கள். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, இவங்க நண்பர் ஒருவர் வருகிறாரோ என்று நினைத்து கொண்டு எப்ப வந்தீங்க, சோமாரிக்கங்களான்னா கேட்பாங்க. ஏன்னா அவருடைய நண்பரை போன்றே இவர் இருப்பார், அந்த உறுப்புகள் போன்றே இவருடைய உறுப்புகளும் அமைந்திருக்கும். ஆக மனித உறுப்புகளில் எல்லா உறுப்புகளும் மற்றவரை போன்று இருப்பதற்கு சாத்தியம் இருக்கிறது. உலகத்துல நம்ம பார்க்கிறோம்ல, ட்வின்ஸ், இரட்டை குழந்தைகள். சில தாய்மார்கள் மூன்று குழந்தைகளை, நான்கு குழந்தைகளை கூட ஒரே நேரத்திலே பெற்றெடுப்பார்கள். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தோற்றத்தில் ஒரே மாதிரியாகவே காட்சி தரும். அந்த வித்தியாசம் தாய்க்கு மட்டும்தான் தெரியும்.
ஒரு பெயர் சூட்டப்பட்டால், அந்த குழந்தைகளுக்கு பெயர் சூட்டப்பட்டால் இந்த பெயர் உள்ள குழந்தை இதுதான் என்று தாய்க்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஞானத்தை தாய்க்குத்தான் அல்லாஹ் முழுமையாக வழங்கியிருக்கின்றார். அப்ப இரட்டை குழந்தைகள் பார் பார்ப்பதற்கு ஒரே மாதிரியாகவே தோற்றமளிப்பார்கள். உலக நாடுகள்ல இரட்டையர்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. நடையும் உடையும் பேச்சும் சிந்தனையும் சிரிப்பும் ஒரே மாதிரியாகவே காட்சி தரக்கூடிய ஒரு நிலையை இன்றைக்கு நாம் உலகத்திலே கண்கூடாக பார்த்து வருகின்றோம். ஆனாலும் எல்லா உறுப்புகளும் ஒன்று சேர்ந்திருந்தாலும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த விரல் நுனிகளில் வைத்திருக்கின்ற ரேகை இருக்கின்றது, உலகத்தில் ஒருவருக்குரிய ரேகை அவருக்கு மட்டும்தான் இருக்கும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து உலகம் அழியக்கூடிய நாள் வரையிலும் பிறக்கின்ற எல்லா குழந்தைகளின் எல்லா மனிதர்களின் ரேகைகளை நாம் சோதித்து பார்த்தால் எனக்குரிய ரேகை எனக்கு மட்டும்தான் இருக்கும். என் அல்லாத என் கூட பிறந்தவர்களுக்கோ என் உறவினர்களுக்கோ என் பெற்றோருக்கோ யாருக்கும் அந்த ரேகை அல்லாஹ் வழங்குவது கிடையாது. அப்ப ரேகை என்பது ஒரு மனிதருக்குரிய ரேகை அவருக்கு மட்டும்தானே தவிர மற்ற யாருக்கும் அந்த ரேகை பொருந்தாது என்பதை உலகத்திற்கு அல்லாஹ் உணர்த்துவதற்காகத்தான் பலா காதிரீன அலா அன்னுசவ்விய பனானா, விரல் நுனிகளை கூட நாம் சரியாக கொண்டு வருவோம், அதற்கு நாம் சக்தி பெற்றவர்கள். இந்த விரல் ரேகை அழிஞ்சிரும். நம்ம மண்ணில் அடக்கம் செய்யப்பட்ட பின்னால நபிமார்களின் உடல்களை தவிர மற்ற யாருடைய உடலுக்கும் உத்தரவாதம் கிடையாது. ஏனென்று சொன்னால் நபிமார்களின் உடலுக்கு மட்டும்தான் அந்த உடல்களை சாப்பிடுவதை இந்த மண்ணுக்கு அல்லாஹ் ஹராமாக்கி வைத்திருக்கின்றார். அவர்களின் உடல் அடக்கம் செய்யப்படுகின்ற பொழுது எந்த நறுமணத்தோடு அடக்கம் செய்யப்பட்டதோ அதே நறுமணத்தோடு தான் இன்றைக்கும் அவர்கள் கபர்களிலே இருக்கிறார்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். நபிமார்கள் அல்லாத மற்றவர்களுக்கு அந்த உத்தரவாதம் கிடையாது. ஒரு சிலர் விதிவிலக்காக இருக்கலாம், அல்ல மாற்று கருத்திற்கு இடம் கிடையாது. ஆனால் மற்றவர்கள் மண்ணோடு மண்ணாக மக்கி விடுகிறார்கள். இன்றைக்கு நாம் கபர்களிலே பார்க்கத்தானே செய்கின்றோம். ஒருவர் இறந்து விட்டால் அவருக்காக குழி தோண்டும் பொழுது எலும்புகளை நாம் பார்க்கின்றோம், தலை ஓடுகளை நாம் பார்க்கின்றோம், கால் எலும்புகள், கை எலும்புகள், விரல் எலும்புகள் அவைகள் தனித்தனியாக கிடப்பதை நாம் பார்க்கின்றோம். சதையே இருக்காது. ஆனால் மறுமை நாள் ஆகிரத்திலே அவரை அல்லாஹ் எழுப்பும் பொழுது பிறக்கின்ற நேரத்தில் எவ்வாறு பிறந்தாரோ, அதாவது ஹத்தனா செய்யப்படாதவர்களாக ஆண்கள் பிறந்த பின்னால ஹத்தனா செய்யப்படுகிறது, ஆண்குறியினுடைய நுனித்தோல் வெட்டி எடுக்கப்படுகிறது. ஆனால் மறுமையில் அவர்கள் உயிர் கொடுத்து எழுப்பப்படும் பொழுது ஹத்தனா செய்யப்படாத நிலையில்தான் அவர்கள் எழுப்பப்படுவார்கள்.
அதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப எல்லா உறுப்புகளும் ஒருவருக்கு இருக்கின்ற உறுப்பை போன்று மற்றவருக்கு இருக்கலாம். ஆனால் இந்த விரல் ரேகை மட்டும்தான் ஒருவருடைய ரேகை மற்றவருக்கு நிச்சயமாக அது பொருந்தாது என்பதை இன்றைக்கு நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனாலதான் மனிதர்களை வித்தியாசப்படுத்தி காட்டுவதற்காக, குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்காக இன்றைக்கு உலக நாடுகள்ல கைரேகை பதிவு செய்யப்படுகிறது. ஒரு வீட்டுல ஒரு திருடன் திருடுறான் அப்படின்னா அவன் என்ன செய்வாங்கன்னா, அந்த ரேகைகளின் மீது சில ரசாயன பவுடர்களை தூவுவார்கள். எவ்வளவுதான் அவர்கள் அந்த திருடர்கள் சுவற்றில் கை வைத்தாலும் சரிதான், மொசைக்கில் கை வைத்தாலும் சரிதான், அல்லது கதவுகளிலே கை வைத்தாலும் சரிதான், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரசாயன பவுடர்களை வைத்திருப்பார்கள். சுவராக இருந்தால் இந்த ரசாயன பவுடர், பிளாஸ்டிக் கதவுகளாக இருந்தால் அதற்கு இந்த ரசாயன பவுடர், மரக்கதவுகளாக இருந்தால் அதற்கு தனிப்பட்ட ரசாயன பவுடர். அந்த பவுடர்களை தூவுகின்ற பொழுது அதில் பதிந்துள்ள ரேகைகள் தெல்ல தெளிவாக தெரியும். அதை காப்பி எடுத்துக் கொள்வார்கள். குற்றவாளிகளின் பட்டியலை திறந்து ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட ரேகைகளோடு ஒத்து பார்ப்பார்கள். எந்த ரேகை ஒத்து போகிறதோ அந்த குற்றவாளியை சரியாக அவர்கள் அடையாளம் காண்பார்கள் என்பதை இன்றைக்கு நடைமுறையில் இருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் சமுதாயத்திலே கடவுச்சீட்டு, அதாவது பாஸ்போர்ட் அல்லது பத்திரம், வீடு வாங்குகின்றோம், நிலம் வாங்குகின்றோம், பத்திரம் பதிவு செய்வதாக இருந்தால் அங்கே கைரேகை வைக்கப்படுகிறது. ஆதார் அட்டை காவல்துறைக்கு சென்றால் கைரேகை அங்கே பெற்றுக்கொள்கிறார்கள். இது எதற்காக? நம்மை அடையாளம் கண்டுபிடிப்பதற்காகத்தான் இந்த கைரேகைகள் பதிவு செய்யப்படுவதை இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். உலகளாவிய அளவிற்கு வலதுகை ரேகையை யாருமே பயன்படுத்த மாட்டார்கள், அதை பதிவு செய்ய மாட்டார்கள். இடது கையினுடைய ரேகையைத்தான், பெருவிரலைத்தான் அவர்கள் பதிவு செய்வார்கள். உலக நாடுகளுக்கு எங்கு சென்றாலும் கூட இடது பெருவிரலைத்தான் அவர்கள் பதிவு செய்வார்கள். அதுக்கு என்ன காரணம்? உலகத்துல முக்கால்வாசி நபர்கள் வலது கையினாலதான் எல்லா வேலைகளையும் நாம் செய்து வருகின்றோம். அது அழிந்து போவதற்கு, மக்கி போவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இடது கையை பெரும்பாலும் நம்ம வந்து அசுத்தங்களை அப்புறப்படுத்துவதற்காகத்தான் பயன்படுத்துகின்றோம். எழுதுவதற்கு வலதுகை, ஒரு பொருளை கொடுத்து வாங்குவதற்கு வலதுகை, ஒரு வேலையை திறம்பட செய்வதற்கு வலதுகை.
இடது கையை எப்பமாச்சும் தான் நம்ம பயன்படுத்துவோம். அதனால்தான் இடது கை பெருவிரல் ரேகையை உலக நாடுகள் ஒப்புக்கொண்டு அதைத்தான் அவர்கள் பதிவு செய்யக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். அப்ப பாஸ்போர்ட் எடுக்க போனாலும் சரிதான், பத்திரங்கள் பதிவு செய்வதாக இருந்தாலும் சரிதான், ஆதார் எடுப்பதாக இருந்தாலும் சரிதான், நமது இடது கையினுடைய பெருவிரல் ரகை ரேகை தான் அங்கே பதிவு செய்யப்படுகிறது. அருமையானவர்களே, இந்த உண்மையை அல்லாஹ் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லிவிட்டார். சீனர்கள் இருக்கிறாங்களே, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால், இரண்டரை நூற்றாண்டுகளுக்கு முன்பே இதனுடைய முக்கியத்துவத்தை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். சீனர்கள் சீனர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த விரல் நுனியில் இருக்கக்கூடிய ரேகையின் மதிப்பை, அதனுடைய மகத்துவத்தை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். மற்றவர்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தான் விழித்துக் கொண்டார்கள். பதினெட்டாம் நூற்றாண்டுல கிடையாது, பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தான் இந்த விரல் ரேகையினுடைய மகிமையை உலக நாடுகள் புரிந்து கொண்டதாக உண்மையான வரலாறுகள் சொல்லி காட்டுகின்றன. ஸ்காட்லாந்து அப்படிங்கிற ஒரு நாடு, அங்கே வாழக்கூடிய பிரான்சிஸ் கால்டன் அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானி, எட்வர்டு ஹென்றி என்ற ஒரு விஞ்ஞானி, இந்த இருவரும் தான் ரேகைகளை கொண்டு மனிதர்களை வித்தியாசப்படுத்தி பார்க்க முடியும், அடையாளம் காண முடியும் என்பதை அவர்கள் திருக்குரானுடைய வசனங்களை சிந்தித்துதான் இந்த முடிவுக்கு வருகின்றார்கள். ஸ்காட்லாந்து காவல்துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டுதான் இதை ஒப்புக்கொள்கிறது, அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்துக் கொள்வதாக வரலாறுகளின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, அப்ப மனிதர்களை வித்தியாசப்படுத்தி காட்டுவதற்காகத்தான் இந்த ரேகைகளை அல்லாஹ் படைத்திருக்கின்றார். ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, உலகத்தில் இறைவா நீ எதையும் வீணாக படைக்கவில்லை. இப்ப நம்ம எழுத போறோம், பேனாவை வைத்து பிடித்து எழுதுகின்றோம், ஒரு கம்பியை பிடித்து கொண்டு மேலே ஏறுகின்றோம். இந்த ரேகை இல்லை என்று சொன்னால் வழுக்கி கீழே விழுந்துருவோம். பேனாவை உறுதியா பிடிக்க முடியாது, ஒரு பொருளை உறுதியாக பிடிக்க முடியாது. அப்போ ஒரு பிடிமானம் கிடைப்பதற்காக இந்த ரேகைகளை அல்லாஹ் படைத்திருக்கலாம். மனிதர்களை வித்தியாசப்படுத்தி காட்டுவதற்காக இந்த ரேகைகளை அல்லாஹ் படைத்திருக்கலாம். விரல்களை நாம் மடக்குகின்றோம், ஒழுங்காக மடக்குவதற்காக கூட இந்த விரல்களிலே ஒவ்வொரு முடிச்சுகளுக்கும் ஒவ்வொரு ரேகைகளை அல்லாஹ் படைத்திருக்கலாம். இதற்காகத்தான் நாம் அதை பயன்படுத்த வேண்டுமே தவிர கைரேகை ஜோசியம் பார்ப்பதற்காக நாம் ரேகைகளை பயன்படுத்துவது கூட. இன்றைக்கு சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களில் ஒரு சிலரும் இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த ஒரு சிலரும் கைரேகை ஜோசியத்தை முழுமையாக நம்புகின்றார்கள்.
கைரேகை ஜோசியம் பார்க்க என்ன சொல்லுவாங்க? உங்களுக்கு இந்த ரேகை மேலே பார்க்க போகுது, உங்களுக்கு பணம் கிடைக்கும், நீங்க கல்வியில முன்னேற்றம் வரும் என்றெல்லாம் சொல்வார்கள். அதை முழுமையாக நம்புவதற்கு ஒரு கூட்டம் தயாராகவே இருக்கின்றது. இங்கே கைரேகை பார்க்கப்படும், ஜோசியம் பார்க்கப்படும் அப்படின்னு போர்டு போட்டு மரத்தடியில உட்கார்ந்து இருப்பாங்க. ஏன் அவர் ரேகையை அவர் பார்த்து மரத்தடியில உட்கார வேண்டியதானே? நமக்கு இன்னைக்கு பணம் கிடைக்கும், இந்த ரேகை இப்படி போகுது, இந்த ரேகை எங்க பார்க்க போகுது, இன்னைக்கு பணம் கிடைக்காது, அவர் பார்த்து வந்து உட்கார வேண்டியதானே? அவர் ரேகை வச்சு அவரே தனக்கு கணிக்க முடியாது என்று இருக்கின்ற பொழுது மற்றவருக்கு ரேகையை பார்த்து அவர் எப்படி கணிக்க முடியும்? அதான் ஒரு இடத்துல வந்து இங்கே கைரேகை ஜோசியம் பார்க்கப்படும் அப்படின்னு போர்டு போட்டு ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறார். அவருக்கு பக்கத்துல இன்னொருத்தர் என்ன செய்யறார் அப்படின்னா, இங்கே கைரேகை வரையப்படும், உங்களுக்கு ரேகை சரியில்லையா, ரேகை நாங்க மாத்தி வரைவோம், அப்போ உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும் என்றெல்லாம் அவர் ஒரு போர்டை வைத்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தாரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மாதிரி யார் ஜோசியரிடத்தில் சென்று அவர் சொல்வதை உண்மை என்று நம்பி இருக்கிறாரோ அவருடைய நாற்பது நாள் வணக்கங்கள் தொழுகைகள் அடிபட்டு போகும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சரி, ரேகை ஜோசியம் பார்த்தவர் நாற்பது நாள் தொழுகவே இல்லைன்னு வச்சுக்கிறோம். அறுபது வயசு ஆகுது, எழுபது வயசு ஆகுது, இது வரைக்கும் வாழ்நாள அவருடைய தொழுகையை கூட்டி கழிச்சு பார்த்தா ரெண்டு வக்து மூணு வக்து தான் தொழுதிருப்பார். அப்ப எப்படி நாற்பது வக்து தொழுகை அடிபடியும் என்று கேட்கலாம். அதற்கு முஹத்தீஸின்கள் என்ன விளக்கம் கொடுப்பாங்கன்னா, நாற்பது நாள் தொழுகலைன்னா என்ன பாவமோ அந்த பாவத்தை அவர் தலையில வச்சு அல்லாஹ் கெட்டி விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அந்த ஹதீஸிற்கு விளக்க உரையாக சொல்லி காட்டுவார்கள். ஆக அருமையானவர்களே, மனித உடல்ல எதையுமே அல்லாஹ் வீணாக படைக்கவில்லை. இந்த ரேகை என்பது அது ஜோசியம் பார்ப்பதற்கு அல்ல, ஒரு பொருளை நல்ல உறுதியாக பிடிப்பதற்காக இந்த ரேகைகளை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். மனிதர்களை வித்தியாசப்படுத்தி பார்ப்பதற்காக அல்லாஹ் படைத்திருக்கின்றான். வரி குதிரைகள் நாம் பார்த்திருக்கின்றோமே, வரி குதிரைகள், ஒரு குதிரைக்குள்ள வரி மற்றொரு குதிரைக்கு இருக்கவே செய்யாது. உலகத்திலேயே ஒரு குதிரைக்குள்ள வரி அந்த குதிரைக்கு மட்டும்தான் என்பதையும் கூட அறிவியல் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இப்படி குர்ஆனை நாம் சிந்தித்து பார்த்தால் ஏகப்பட்ட கருத்துக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிவியல் தோன்றுவதற்கு முன்பே, விஞ்ஞானம் தோன்றுவதற்கு முன்பே அல் குர்ஆன்ல சூசகமாக சொல்லி இருக்கின்றான், தெளிவாக சொல்லி இருக்கின்றான். அல் குர்ஆனை திறந்து பார்ப்போம், நம்முடைய ஞானத்தை அறிவை நாம் வளர்த்துக் கொள்வோம், நேர்வழி பெறுவோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.